முடிச்சுக்கியா பிரச்சண்ட பைரவிளையாடி தேர்ச்சி கண்டவன் இந்த விளையாட்டுகளில் கரை கண்டவன் காலத்தை வந்தவன் பிச்சை என்ன சொன்னாய் நான் வந்தது பிச்சை வாங்க அல்ல சுயநலத்தை சாதித்துக் கொள்ள இன்று கள்ளித் தன்மை விலை உன் பெண் இரவுக்கு நூறு புற்காசுகள் சம்பாதிக்கா அப்படி சொல்லுங்க மண்டவர் உங்களை கும்பிடுறே வாழ்த்துவதும் வாட வைப்பதும் நமக்கு வழக்கம்தான் பிரபாவதி ஆனால் கலாபதி கன்னித்தன்மை கடாமல் லட்சம் புற்காசுகள் சம்பாதிக்கு அதை எனக்குத் தர வேண்டும் புரியாத ஆளா இருக்கியே நம்ம வீட்டுக்கு வந்த ஆம்பளைங்க வெளியே போவாங்களே தவிர உடுத்த காசு வெளியே போகாது ஏதோ தாடியும் வளர்த்து நாலும் மந்திரமும் படிச்சு என் பொண்ணையும் வாழ்த்துனே அதுவும் என் பள்ளியனை வேணும்னா ரெண்டு நாள் இருந்துட்டு போ ஒண்ணும் ஒண்ணு வேணாம் உனக்கு சோடு போட்டு மூட்டி சாதிக்க சாமி ஜெய் பிரச்சண்ட பைரவி போ என்ன மன்னிச்சிடுங்க சாமி என்ன பாக்க எனக்கே அதிங்கமா இருக்கு சாமி சொன்னபடி அய்யய்யோ வேணாம் சாமி வேணாம் நீங்க எல்லாம் ஆற லட்சம் பொற்காசுங்க சம்பாதிச்சு அம்மாடி தேன தொட்டவா தேவடியா வீட்டுக்கு வந்தவன் துறவியா இருப்பானா உன்னை விட நான் பயப்படாதே குருதேவா நம்ம மாறி போச்சே

இந்த சுவடியை படியுங்கள் சுகமாக தூங்கி விடுவார் பிரபாவதி இவன் பெயர் சந்தோஷம் இவன் பெயர் சந்தர்ப்பம் சந்தோஷத்தை சந்தர்ப்பத்தோடு வைத்துக் கொள் வச்சுக்கவா பிரபாவதி உன் மகளை இந்த நாட்டுக்கே மகாணியாக்குவேன் நான் போய் வருகிறேன் ஜெய பிரசண்ட பைரவி சந்தோஷம் ஓ பேர் சந்தோஷம் சந்தர்ப்ப சாதகம்